அதானி கிட்ட ஸ்டாலின் அவர்கள் லஞ்சம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு விஷயத்தை பரப்புனாங்க. இதற்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்துறை அமைச்சரான senthil balaji அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எந்தவித வணிக தொடர்பையுமே நாங்கள் அதானி நிறுவனத்தோட வைக்கவே இல்லை அப்படின்ற ஒரு முற்றுப்புள்ளியை வச்சாரு. அதன் பின்பு பார்த்தீங்க அப்படின்னா அதானியை தன்னுடைய வீட்டிற்கே முதலமைச்சர் ஸ்டாலின் ரகசியமாக வர வச்சு சந்திச்சார் அப்படின்னாங்க. அதுவுமே பொய் என்பதை சட்டமன்றத்தில் வச்சே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவுபடுத்தினார். அதன் பின்பு பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் சந்திக்கல, முதலமைச்சருடைய மருமகனான சபரீசன் தான் அதானியை ரகசியமாக சந்திச்சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரைக்கும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே இவர்கள் பரப்பக்கூடிய வடிகட்டிய பொய்கள் அப்படின்றத அம்பலப்படுத்தும் விதமாக இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அதானிக்கு போக இருந்த டெண்டரையே கேன்சல் பண்ணிவிட்டு அதானி உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இந்தியாவில் எந்த மாநிலமே செய்ய துணியாத காரியத்தை தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கிறாங்க. அது வேற எந்த ப்ராஜெக்டும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னையில் டி நகர் பகுதியில் ஸ்மார்ட் சிட்டியுடைய திட்டத்தின் கீழே ஸ்மார்ட் மீட்டர்களை கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒன்று லட்சம் ஸ்மார்ட் மீட்டர்களை தமிழ்நாடு அரசு பொருத்துனாங்க. இப்படி பொருத்திய பின்பு பார்த்தீங்க அப்படின்னா இதை ஏன் நம்ம தமிழ்நாடு முழுவதும் பரப்பக்கூடாது அப்படின்ற ஆலோசனையில் அப்போது இருந்த தமிழ்நாடு அரசு ஈடுபட்டாங்க. அந்த சமயத்தில் தான் பிரதமர் மோடி ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல R D S S revamped distribution sector scheme அப்படின்ற ஒரு ஸ்கீமை அறிவிக்கிறாரு. இந்த ஸ்கீம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு மாநிலங்களிலுமே ஸ்மார்ட் மீட்டரை அந்தந்த மாநில அரசுகள் பொருத்தணும். இப்படி மீட்டர் பொருத்துனீங்க அப்படின்னா ஒன்றிய அரசின் சார்பாக பல்வேறு மானியங்களை நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்றதான் இந்த திட்டம். இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசு ஒரு டெண்டர் விடுவாங்க. அந்த டெண்டரில் மீட்டர் தயார் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் கலந்துக்கிறணும். கலந்து கொண்டு யார் டெண்டரில் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு ஒன்றிய அரசு மானிய தொகையை கொடுப்பாங்க. அது போக மீட்டருடைய பணத்தை மாநில அரசு மாதம் மாதம் ரெண்டல் சர்வீஸில் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதான் இந்த திட்டத்துடைய நோக்கம். அப்படிதான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை மாற்றுவதற்கான ப்ராஜெக்ட்டுக்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் விடுறாங்க. அதாவது சென்னையில் மட்டுமே இருபத்தி ரெண்டு லட்சம் மீட்டர்கள், கோயம்புத்தூரில் பதினாறு லட்சம், செங்கல்பட்டில் பதினஞ்சு லட்சம், சேலத்தில் பதினாலு லட்சம், திருவள்ளூரில் பதினாலு லட்சம், மதுரையில் பதிமூணு லட்சம், திருச்சியில் பத்து லட்சம், காஞ்சிபுரத்தில் ஏழு லட்சம். இப்படி இந்த மாவட்டங்கள் தாண்டி டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் மீட்டர்னு சொல்லுவாங்க, அது ஒரு நாலு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம். ஃபீடர் மீட்டர்னு சொல்லுவாங்க, அது ஒரு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மீட்டர். பவுண்டரிஸ் மீட்டர்னு சொல்லுவாங்க, அது ஆயிரத்தி முந்நூறு மீட்டர். ஆக மொத்தம் மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை வந்து புதிதாக பொருத்தலாம் அப்படின்றது தான் தமிழ்நாடு அரசுடைய திட்டம். இந்த மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டருக்குமே நான் ஏற்கனவே சொன்ன ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம்ல ஒன்றிய அரசும் பத்தொன்பதாயிரம் கோடி தருவதாக இருந்துச்சு. இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான்கு டெண்டர்களை தமிழ்நாடு அரசு வெளியிடுறாங்க. இதுல ஒரு டெண்டர்ல தான் பார்த்தீங்க அப்படின்னா Adani energy solution limited A E S L அப்படின்ற ஒரு நிறுவனம் கம்மியான ரேட்டுக்கு டெண்டரை வந்து கொடுக்குறாங்க. இப்படி அதானி நிறுவனம் கம்மியாக கொடுத்தும் கூட அந்த டெண்டர் உட்பட நான்கு டெண்டர்களையுமே ரத்து செய்வதாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ரெண்டு மில்லியன் ஸ்மார்ட் மீட்டர்களை, எண்பத்தி ரெண்டு லட்சம் ஸ்மார்ட் மீட்டர்களை வந்து பொருத்தக்கூடிய வாய்ப்பை அதானி நிறுவனத்திற்கு மறுக்கப்பட்டிருக்கு. அதானிக்கு ஒப்பந்தம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் இப்படியான அறிவிப்பை விட்டோன்னே பார்த்தீங்க அப்படின்னா அதானி எனர்ஜியோடைய நிறுவனத்துடைய அந்த பங்குகள் ரெண்டு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா அதானியுடைய எனர்ஜி நிறுவனத்துடைய ஷேர் வந்து எண்ணூற்றி பத்தொம்போது புள்ளி ஒன்பது ரூபாய் இருந்தது. முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அறிவிப்புக்கு பின்பு எண்ணூறு ரூபாய் ஒன்பது காசுகளாக குறைஞ்சு போயிருக்கு. சரி, ஏன் வந்து அதானி நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணாங்க? இதுதான கேள்வி. இந்த கேள்விக்கு பதிலாக தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த திட்டம் என்பது நாடு முழுவதும் செயல்படுத்தப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், அசாமாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், உத்தரகண்டாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், இங்கு எல்லாம் அதானி நிறுவனம் தான் ப்ராஜெக்டை வாங்கியிருக்கிறாங்க. நூற்றி இருபது ரூபா ஒரு மீட்டருக்குன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் மாநில அரசு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி இருபது ரூபாயை விட கூடுதலாக அவங்க பணம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? டெண்டர் விட்டதில் அவர் தான் கம்மியாக இருந்தாலும் கூட அவர் ஏற்கனவே மற்ற மாநிலங்களில் கொடுத்த அமௌண்ட்டை விட இங்கே கூடுதலாக கேட்பதை எங்களால் ஏற்க முடியாது. அதனால இந்த டெண்டரை நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. இந்த டெண்டர் ரத்து மூலமாக ரெண்டு விஷயம் உண்மையாகுது. என்ன அப்படின்னா, அதானியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் லஞ்சம் வாங்கியிருந்தாருன்னா நூற்றி இருபது ரூபாயெல்லாம் காரணம் காட்டி இந்த டெண்டரை ரத்து செஞ்சிருக்க மாட்டாரு. நூற்றி இருபது ரூபாய் தானே மேலே கேட்டால் என்ன, கொடுத்துருங்க, அதானி கிட்ட நம்ம லஞ்சம் வாங்கியிருக்கோம்ல, அதனால டெண்டர் அதானிக்கே கொடுத்துருங்க அப்படின்ற முடிவை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் லஞ்சம் வாங்கியிருந்தா எடுத்திருப்பாரு. அப்போ இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்வதை போலவே தமிழ்நாடு மின்சார வாரியத்துடைய அமைச்சரான senthil balaji அவர்கள் சொன்னதை போலவும் அதானி அவர்களுடன் வணிக தொடர்பு தமிழ்நாடு அரசு வைக்கல, லஞ்சமும் வாங்கல. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே S E C I solar energy corporation of இந்தியாவுடைய அந்த சோலார் திட்டங்களுக்குமே அதானி நிறுவனத்தோட தான் ஒன்றிய அரசு ஒப்பந்தம் போடுறாங்க. இப்போ ஸ்மார்ட் மீட்டர்லையும் வந்து எல்லா மாநிலங்களும் அதானிக்கு மட்டுமே எப்படி கொடுக்குறாங்க அப்படின்ற கேள்வி இங்கே எழுது. ஏன்னா மீட்டர் தயார் பண்ணக்கூடிய அனுபவம் என்பது அதானி நிறுவனத்துக்கு மட்டும் நேரடியாக இல்லை. இப்படியான மீட்டரை தயார் பண்ண வேண்டும் என்பதற்காகவே அதானி நிறுவனம் ஏர்டெலோடையும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அதே போல மீட்டர் தயார் பண்ணக்கூடிய யுஏஇ சேர்ந்த நிறுவனமான இசியா சாஃப்ட் அப்படின்ற நிறுவனத்தோடையும் இவங்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அப்போ எப்படி அதானி நிறுவனம் ஏர்போர்ட்டுக்கு எந்த முன் அனுபவமும் இல்லாமல் ஏர்போர்ட்டெல்லாம் வாங்கி குமிச்சாங்களோ அதே மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் தயாரிப்பில் எந்த அனுபவமே இல்லாமல் ஸ்மார்ட் மீட்டர் வாங்கக்கூடிய ப்ராஜெக்டுகளுக்காக ஜாயின் வெஞ்சர் கம்பெனிகளை இவங்க உருவாக்கி இருக்கிறது தெரியுது. இது மட்டும் இல்லைங்க, இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் போய் டெண்டர் வாங்குறாங்கல்ல அதானி, இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனங்களிடம் இது போன்ற டெண்டர்களை நாங்கள் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு பணம் கொடுங்க, கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறநூறு மில்லியன் டாலர் வரைக்கும் கடனாக கேட்டிருக்கிறாரு இந்த அதானி. அப்போ ஒட்டு மொத்தமாக வெறுமன மோனோபோலியாக அதானிக்கு மட்டுமே எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அரசாக இந்த ஒன்றிய பாஜக அரசு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அமெரிக்க வழக்கை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் மீது குற்றம் சாட்டிய ramadoss இப்ப என்ன சொல்ல போறாரு? அதே மாதிரி அண்ணாமலை குற்றம் சாட்டினார்ல, இப்ப என்ன சொல்ல போறாரு? இன்னைக்கு அதானியோட டெண்டர் மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு மோசமான நிலக்கரியை அதானி நிறுவனம் சப்ளை பண்ணதாக சொல்லி அந்த கேஸையுமே டிவிஏசி தமிழ்நாடுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை அதானி நிறுவனத்துக்கு எதிராக விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுடைய ஏர்போர்ட் எல்லாமே அதானி கண்ட்ரோலில் போயிருச்சு. இத்தனைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவுடைய திருவனந்தபுரம் ஏர்போர்ட் கூட இன்னைக்கு அதானி கையில் தான் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் எந்த ஏர்போர்ட்டும் அதானி கிட்ட போல தெரியுமா? அதற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். இதே மாதிரி ஏர்போர்ட்டை டெண்டர்களை வந்து விடுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏர்போர்ட் இதற்காக தேர்வு செய்யப்படுது. ஆனால் எந்த ஏர்போர்ட்டுமே அதானிக்கு போகலை. என்ன காரணம் தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏர்போர்ட்டை ஒன்றிய அரசு நீங்கள் தான் வாங்கினீங்க, அதற்காக தான் மாநில அரசு நிலங்களை கையகப்படுத்தி நாங்கள் கொடுத்தோம். இப்போ அதுவே நீங்கள் இன்னொரு தனியாருக்கு தேர்ட் பார்ட்டி கொடுத்தீங்க அப்படின்னா எதற்காக நிலத்தை, எங்களுடைய மாநில நிலத்தை ஒரு தனியாருக்கு நாங்கள் வந்து கொடுக்கணும்? அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. நிலம் எங்களுடைய உரிமை, அதனால எங்களுக்கு நிலத்துக்கான காசை கொடுத்துட்டு நீங்கள் ஏர்போர்ட்டை தாராளமாக தனியார் கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டார். இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்போ சத்தீஸ்கரில் வந்து காங்கிரஸ் ஆட்சி, அவங்களும் ஆதரவு கொடுத்தாங்க, ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய அரசும் ஆதரவு கொடுத்தாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறின பிறகுதான் அது எப்படிங்க நிலத்தெல்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்க முடியாது, அது வந்து ஏர்போர்ட்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க லேண்டு வழியெல்லாம் ஏறுதில்ல, அப்போ ஸ்டாம்ப் பேப்பரை வச்சு நீங்கள் வந்து அதில் வருமானம் பார்ப்பீங்களா என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க ஒன்றிய அரசு. ஆனாலும் ஸ்டாலின் பிடிவாதமாக நிலம் எங்களுடையதுன்னு சொன்னதுனால இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஏர்போர்ட் கூட அதானிக்கு போகலை. இப்படி தொடர்ச்சியாக டெண்டரத்தாக இருக்கட்டும், டிவிஎஸ்சி லஞ்ச ஒழிப்புத்துறையை வச்சு அதானி நிறுவனத்தை விசாரிப்பதாக இருக்கட்டும், அதானிக்கு ஏர்போர்ட் போக விடாமல் தடுத்ததாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக முறைகேடாக அதானி நிறுவனம் என்னெல்லாம் பண்றாங்களோ அதை எல்லாம் ஸ்டாலின் அரசு தட்டி கேட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. இது மட்டும் இல்லைங்க, கமுதியில சோலார் பவர் பிளான்ட் இருக்கு அதானிக்கு. அவங்க வந்து தமிழ்நாடு அரசு அப்போ அதிமுக அரசு கிட்ட அதிகமான ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டாங்க, அதையுமே கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கக்கூடிய அரசு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு. இவ்வளவு ஏன், இந்த ஸ்மார்ட் மீட்டர் ப்ராஜெக்ட்ல கூட ப்ரீபெய்டு மீட்டர்களை வந்து பொருத்துங்க அப்படின்னு சொல்லி மாநில அரசுக்கு மோடி அரசு நிர்பந்தம் கொடுக்குறாங்க. அதாவது காசு கட்டின பிறகு தான் கரண்ட்டை நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ எப்படி மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோமோ அந்த மாதிரி. ஆனால் அப்படியெல்லாம் எங்களுடைய வாடிக்கையாளர்களை நாங்கள் பண்ண முடியாதுன்றதுக்காக தான் போஸ்ட் பெய்டு மீட்டர் தான் நாங்கள் பொருத்துவோம்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருந்தது தான் ஸ்டாலினுடைய தமிழ்நாடு அரசு. அப்போ அதானியுடைய இந்த டெண்டர் ரத்து மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு அதானி கிட்ட எந்த லஞ்சமும் வாங்கலை, எந்த வணிக தொடர்பும் மேற்கொள்ளலை அப்படின்றத பொட்டில் அடித்ததை போல எதிர்க்கட்சிகளுக்கு பதிலாக சொல்லியிருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலமுமே செய்ய துணியாத, ஏன் பிரதமர் மோடியே செய்ய துணியாத ஒரு விஷயத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விலை அதிகமாக கோட் பண்ண அதானியுடைய ப்ராஜெக்டை ரத்து பண்ணி எல்லோருக்கும் ஒரு பாடமாக அமைஞ்சுள்ளார் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.